ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு மூணு சமையலோடு வந்திருக்கேன். அந்த மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ கெஸ்ட்டு வராங்கன்னா கூட நம்ம இந்த மூணு டிஷ் ஈஸியாக செய்திடலாம். பட் எப்படி நம்ம பார்க்கலாமா போயிட்டு? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேசரி சொல்லித்தர போகிறோம் உங்களுக்கு எப்படின்னு. பைனாப்பிள் கேசரி இது. இதுக்கு நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் அதை அதை நோட் பண்ணிவிட்டு அதெல்லாம் எடுத்துக்கோங்க. பைனாப்பிள் வந்து நம்மளோட இஷ்டம் தான், எவ்வளோ அளவு வேணால் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன், ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன், சுகர் வந்து ஒன் கப் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கூட குறைய சுகர்லாம் நீங்கள் உங்களோட விருப்பப்படி எடுத்துக்கலாம். ப்ளஸ் பைனாப்பிளுமே ஹாஃப் கப் எடுத்துக்கிட்டால் போதும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் பைனாப்பிள் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி இந்த சமையல் நீங்கள் பார்த்தோன்னே இந்த மூணு டிஷ்ஷுமே இன்றைக்கி செய்ய ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சண்டே ஸ்பெஷலாக பார்க்கலாமா எப்படி செய்யறதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுட்டு நான் கொஞ்சம் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன், ஆயிலும் கூட கொஞ்சம் கலந்துருக்கேன். ஏன்னா வந்து நான் ரொம்ப கீ ரொம்ப எடுத்துக்க மாட்டேங்கிறனால. அதுக்கப்புறமா அதில் தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிட்டேன். ரவையை வறுத்து எடுத்துக்கிட்டேன் நான் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் இப்போ கலர் லைட்டாக கலர் தேவையில்லை, நான் சும்மா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணுமே வீடியோக்காகன்னு போட்டேன். மேக்ஸிமம் கலர் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வீட்டுக்கெல்லாம் செய்துன்னா கலர் போட மாட்டேன். சரி, இது நம்ம வீடியோவுக்கு நல்லாயிருக்குமே பிரைட்டாக அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்குது பாருங்கள். தானே முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன் முன்னாடியே நெய்லேயே. அதுக்கப்புறமா இப்போ தண்ணி கொதிக்கும் போது நம்ம ஃபஸ்ட்டு எல்லாருமே நிறைய பேர் ரவை போட்டுட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை போடுவாங்க, ரவை வெந்ததுக்கப்புறமா. ஆனால் நான் கல்யாண வீட்டு கேசரி இந்த ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, குக்கிங் பண்ணுறவங்க. ஒரு தடவை எங்கள் பக்கத்தில் ஒரு அங்கிள் இருக்காங்க, அவங்க நல்லா செய்வாங்க கேசரிலாம், அவங்க கேட்ரிங், அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி டிப்ஸ் எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை தான் ஃபஸ்ட்டு போடணும். சர்க்கரை போட்டுட்டு சர்க்கரை நல்லா கரையணும் பாருங்கள். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ரவை போட்டோம்னா அது வந்து டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்குமா, கலருமே பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜெல்லி மாதிரி அந்த டிரான்ஸ்பரண்ட் லுக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் தான். அதனால தான் நான் அப்படி செய்வேன். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ தான் நான் ரவையை போடுறேன். வேகாதுலாம் நினைக்காதீங்க, நல்லாவே வேகும். நான் பல வருஷங்களாக இப்படி தான் செய்கிறேன். பாருங்கள், இப்போ ரவையை நம்ம வந்து லைட்டாக போட்டுட்டு நம்ம கலந்துக்கலாம். சர்க்கரைலாம் உங்கள் அளவு தான் நான் சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்வீட் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கலந்துட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. வெந் கொஞ்சம் கொஞ்சம் சிம்லே, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, ஹையாக வைக்காதீங்க, சிம்மும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ரவை நல்லா வேகும். லைட்டாக மூடி வச்சுருங்க. பாருங்கள், லைட்டாக இன்னும் தண்ணிலாம் இருக்குது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் கூட மூடி வைக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இப்போ நல்லா இப்போ கொஞ்சம் செண்டாகிடுச்சு பாருங்கள், நல்லா அப்படி கொஞ்சம் அப்படியே இதுவாகிடுச்சு. அதே மாதிரி ரொம்ப கட்டியாகிற அளவு நம்ம வைக்க வேணாம். கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். வெந்துடுச்சு, வெந்ததுக்கப்புறமா. அப்போ தான் உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப இறுகாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த ஏலக்காய் தூள், முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே நம்ம போட்டுடலாம். அதெல்லாமே வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி திக்னஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
ஏன்னா ரொம்ப கட்டியாக நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க இறக்கிறதுக்கு முன்னாடி. நான் எசன்ஸ் பைனாப்பிள் எசன்ஸ் கொஞ்சோண்டு விட்டு போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு பைனாப்பிள் கிடைக்கலன்னா கூட நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் போட்டால் கூட அந்த ஸ்மெல்லோட ஃப்ளேவர்ஸ் அதே மாதிரி வந்துடும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி திராட்சை பைனாப்பிள் வந்து நான் கட் பண்ணிவிட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பைனாப்பிளில். அது நல்லா ஊறி இருக்கும். அப்போ தான் பைனாப்பிள் தனியாக நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நல்லாவே ஆயிடுச்சு பாருங்கள், சரியாக இருக்குது, ஒட்டாமல் வருது பாருங்கள். நான் நான்ஸ்டிக்கில் எதுக்கு போட்டேன்னா நான் ஆயில் கீலாம் கம்மியாக போடுவேன், அதுக்காக தான் நான்ஸ்டிக். என்னோடய சமையல் எல்லாமே ஆயிலெலாம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு அது நீங்கள் வேணும்னா உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே என்னோடய குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஆயில் ரொம்ப கம்மியாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். லைட்டாக பைனாப்பிளில் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இப்படி மூடி வச்சுருங்க. லிட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அது உள்ள எசன்ஸ் ஸ்மெல்லாம் இறங்கும், பைனாப்பிளோட ஃப்ளேவர்ஸ் அதில் இறங்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீதி இருக்க நெய்யுமே நம்ம மேலே கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் பார்க்க, அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா வரும். இதெல்லாம் நம்ம சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சண்டே கூட இதெல்லாம் செய்யலாம். பண்டிகை நாளில் தான் செய்யணும்னு கிடையாது. சண்டே நம்ம ஸ்பெஷல் டிஷ்ஷாக நம்ம இப்போ வெஜிடேரியன் டேலாம் வந்து சண்டேயில் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மெனு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இதே ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம். அது வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போவுமே பாருங்கள், இதோ ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் கூட செய்யுங்க. சப்போஸ் காலையில் உங்களுக்கு டைம் இல்லை, சண்டே வந்து மத்தியானத்தில் உங்களுக்கு இது செய்ய முடியல கூட ஈவினிங்கில் செய்யலாம். ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது கூட செய்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்னொரு மெயின் டிஷ்க்கு போவோம், டொமேட்டோ ரைஸ். டொமேட்டோ ரைஸ் பல பேர் பல விதமாக செய்வாங்க. என்னோடய டைப் இது, நான் செய்கிற டைப் இது தான். எப்படின்னா பாருங்கள், நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஒரு கிளாஸும் ஒரு புளி ஒன்றே கால் அழகு எடுத்த அரிசி, அதுக்கு வந்து தக்காளி நாலு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா பெருசாக இருந்ததுனால ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். மீதியெல்லாம் அங்கே நோட் பண்ணியிருப்பீங்க. ஆயில் பாருங்கள், இப்போவுமே இதுக்கும் நான் லெஸ் ஆயில் மோர் டேஸ்ட் அந்த மாதிரி தான் என்னோடய குக்கிங் இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ ஆயில் போட்டுட்டு பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை மராட்டி மொக்கு எல்லாமே போட்டுட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போட போகிறோம். தக்காளி தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரைஸ் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். குக்கிங் நமக்கு ஈஸியாக இருக்கும். ரைஸ் மட்டும் ஒரு ஒன் ஹவர் பிஃபோராக ஊற வச்சுருக்கேன். நானுமே அது மாதிரி தான் ஊற வச்சுருக்கேன். அது தனியாக காலையிலே எழுந்திரிச்சோன்னா நம்ம அதை ஊற வச்சிட்டோம்னா நமக்கு செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கெலாம் பேக் பண்ணுறோன்னா, சப்போஸ் நம்ம சண்டேஸ் வீட்டில் இருக்கோம், நம்ம ஆஃப்டர்நூனுக்கு இந்த மாதிரி மெனு பண்ணுறோன்னா ஒன் ஹவர் பிஃபோராக நீங்கள் ஊற வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன் இதுக்கு. ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம்னா பெரிய சைஸு, சைஸாக கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருந்தது பார்க்க. அப்புறம் அரிஞ்ச தக்காளி அதை எடுத்து நல்லா வதக்கிட்டு, ரொம்ப மசாலாலாம் தேவையில்லை தக்காளி சாதத்துக்கு. ஏன்னா அப்புறம் தக்காளியோட டேஸ்ட்டும் நமக்கு அந்த ஃப்ளேவரும் நமக்கு தெரியும்.
நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன் நான். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை குறைச்சி போட்டுக்கலாம். கீரி போட்டிருக்கேன், பச்சை மிளகா ரெண்டு கீரி போட்டிருக்கேன். புதினா கொத்தமல்லியும் போடலாம். என்கிட்ட புதினா இல்லை, நான் அதனால் கொத்தமல்லி மட்டும் போட்டிருக்கேன். தக்காளி வந்து நான் தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுருவேன். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே அப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நான் அந்த மாதிரி இப்போ ட்ரை பண்ணுறேன். இது ஒரு நல்ல ஈஸி மெனு, உங்களுக்கு பசங்களுக்கு பிடிக்கும். வெஜிடேரியன் டேயில் நம்ம பசங்க பிரியாணிலாம் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த தக்காளி சாதம் பண்ணி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தலாம். இதுக்கு தொட்டுக்க ரைத்தா வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி ரைத்தா பண்ணலை. ஏன்னா இந்த வெதர் சரியில்லை, தயிர் ஒத்துக்காது அப்படிங்கிறனால நான் செய்யலை. பட் நான் வெயில் காலம் வந்துடுச்சுன்னா நீங்கள் இது இந்த டொமேட்டோ ரைஸும் ரைத்தா பண்ணாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு டிஷ் ரெடி ஆகிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் போட்டுட்டு இப்போ டொமேட்டோ அரைச்சதை போட்டுருங்க, அவ்வளோதான். இதுவுமே நல்ல பச்சை வாசனை போக வதங்கணும். அதுக்கப்புறம் நான் இந்த கப்பில் தண்ணி ஊற்றி அளந்து வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சது மிக்சியிலலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் தண்ணி வந்துட்டு ரெண்டு கிளாஸும் கூட ஒரு அரை கிளாஸை விட கம்மியாகவும் நான் தண்ணி ஊற்றலை, கரெக்டாக தான் இருந்துச்சு. சீக்கிரம் நல்லா வெந்துடுச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கொத்தமல்லியும் கூட ஆட் பண்ணிடலாம். நான் வதக்கும் போதே தான் கொத்தமல்லி போடுவேன். சில பேர் இறக்கும் போது போடுவாங்க. அது நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். இதில் பாதி அதில் பாதி அப்படி. மிளகாத்தூள் வந்து நான் கொஞ்சம் கலந்து வச்சுருந்தேன் ரெண்டுமே. மிளகா கலந்த தனியாகவும் மிளகாத்தூளும் கலந்தது ஒரு ஒரு ஸ்பூன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன். ஏன்னா கலர் நல்லாயிருக்கும் டொமேட்டோ ரைஸ்க்கு அப்படிங்கிறனால அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டேன். ரெண்டையுமே போட்டு நல்லா வதக்கிட்டேன். எண்ணெய் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் தயவுசெய்து நிறைய ஊற்றிக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது ஆயில் நம்ம ஆட் பண்ணுறது. நான் வந்துட்டு ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணுவேன்னு சொன்னேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஆயில் கம்மியாக தெரியும். ஸோ நீங்கள் வந்து நிறையவே ஆயில் அப்ளை போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். தண்ணி நான் அளந்து வச்சுருந்தனால அப்படியே எடுத்து ஊற்றிட்டேன். அதான் உங்களுக்கு கிளாஸில் ஊற்றிட்டு நான் காட்டலை. ஏன்னா ரெண்டு கிளாஸும் கூட அரை கிளாஸோட கம்மியாகவும் கொஞ்சம் நான் ஊற்றினேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வருது பாருங்கள். நம்ம போட்ட அந்த மிளகாத்தூள் அந்த ஆயிலெலாம் மேலே வந்து மிதக்கும். ஸோ நம்ம கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரைஸ் போட்டுடலாம். ரைஸ் நல்லா இருத்துட்டு ரைஸை போட்டுருங்க. தண்ணி லைட்டாக கொதிக்க நான் சிம் பண்ணனால உங்களுக்கு தெரியல கொதிக்கிறது. ஏன்னா எனக்கு அந்த கேமராவில் வந்துட்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி வாட்டர் வேப்பர் வந்துடுமேன்னு நான் கொதித்த உடனே சிம் பண்ணிவிட்டு அரிசியை போடுறேன்.
நான் இப்போ கேமராவை நான் பாஸ்டில் வைக்கும்போது நான் ஃபாஸ்ட்டாக வச்சுருவேன். ஏன்னா எனக்கு வந்து அது ரொம்ப கேமரா டிஸ்டர்ப் ஆகிடுமோன்னு பயம். அதனால தான் தண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே வைங்க கேஸு. ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுட்டு ஒரு எப்படி உங்களோட டைமிங் குக்கர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரைஸ்க்கு எப்படி வைப்பீங்களோ வெரைட்டி ரைஸ்க்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரி டைம் பார்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தக்காளி சாதம் அழகாக ரெடி ஆகிடும். ஆனால் ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போடுங்க, அதுதான் முக்கியம். எப்போவுமே நம்ம தண்ணி கொதிச்ச உடனே அரிசி போடணும். ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டுட்டு பண்ணால் தான் அதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. அதனால் நான் எப்போவுமே ஸ்டீம் வந்த உடனே தான் வெயிட் போடுவேன். முடிஞ்சிருச்சு நம்மளோட டொமேட்டோ ரைஸ். நான் ஆற வச்சுட்டு தான் திறக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், சரியாக இருக்கும். நல்லா இருந்துச்சு, கரெக்டாக இருந்தது எல்லாமே. இந்த இந்த தக்காளிக்கு இந்த ரைஸுக்கு எல்லாமே நமக்கு அளவு கரெக்டாக இருந்தது. இது வந்து ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். மூணு இல்லை நாலு பேர் கூட சாப்பிடலாம். பாருங்கள், இதோட டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ், அது என்னென்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு சண்டே அது செய்ய முடியலன்னா முதல் நாளே ரெடி பண்ணி வைக்கணும். வாழைப்பூ வடை தான் நான் சொல்ல வந்தேன். வாழைப்பூ வடைக்கு வந்து நம்ம ச நம்ம செய்கிறோன்னா முதல் நாளே கட் பண்ணி ஆஞ்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடணும். நான் அதை முதல் நாளே முடிச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் வாழைப்பூ க்ளீனிங் வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். கடலை பருப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். வேணால் நீங்கள் கலந்து கூட போட்டுக்கலாம் பருப்பு. இது பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்துட்டு கொஞ்சம் ட்ரை, இது மாவு வந்து கடலை பருப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் உங்ககிட்ட காட்டலை. ஊற வச்ச கடலை பருப்போ எதுவுமே நான் உங்ககிட்ட காட்டலை. இது பாருங்கள், வாழைப்பூ நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. ஆனியன் ஒரு இது போட்டுக்கோங்க. இது சப்போஸ் நீங்கள் என்னங்க சிம்பிள் ஆஃப் அன் ஹவரில் முடிக்கலாம்னு சொல்லிட்டு வாழைப்பூலாம் சொல்கிறீங்கன்னு தோணும். வாழைப்பூ இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் எங்களுக்கு வாழைப்பூ இல்லை எங்களுக்கு வாழைப்பூ வாங்க முடியாது, ஆய தெரியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கடலைப்பருப்பு வடை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். வெறும் ப்ளெயினாக கடலைப்பருப்பு வடை கூட நல்லாயிருக்கும். இதே தான் வாழைப்பூக்கு பதிலாக நான் வந்து காஞ்ச மிளகாய் ரெண்டு போட்டு அரைச்சிருக்கேன் கடலை பருப்பில். ஏன்னா அப்போ அது ஒரு நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். அதனால் நான் வந்து காஞ்ச மிளகாய் வந்து ரெண்டு போட்டேன் அரைக்கும் போது. இப்போ பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். நான் எவ்வளோ கடலைப்பருப்பு போட்டேன்னா ஒரு அழாக்கு இரநூறு கிராம் போட்டிருக்கேன், டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டிருக்கேன். கொத்தமல்லி. இதில் என்ன ஒரு டிப்ஸ்னால் இதை பாருங்கள். இதோ இப்போ இந்த மாதிரி கடலை பருப்பை வந்து நான் ட்ரையாக கொஞ்சம் அரைச்சி சேர்ப்பேன். அது எதுக்காகனா நம்ம வடை சுட்டுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆனால் கூட அந்த மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். இது வந்து ஒரு வடை கடையில் கேட்டால் அவங்க சொன்னாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த ரொம்ப நேரமாக இருக்கும், அந்த மொறு மொறு மொறுனே இருக்கும். நம்மளாம் கொஞ்சம் நேரம் வீட்டில் நம்ம செய்தோம்னா கொஞ்சம் நாள், நான்லாம் செய்தேன்னா கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா அது அந்த போயிடும், கிறிஸ்பினஸ் போயிடும். அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக இப்போ இந்த இது நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன்.
எல்லாமே போட்டாச்சு, கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம வாழைப்பூ வடை இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் வாழைப்பூ இல்லாமல் கூட நீங்கள் செய்துக்கலாம். கீரை வடையும் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் கீரை கூட போடலாம். கீரை இருந்துச்சுன்னா பொடியாக அரிஞ்சு போட்டு கீரை வடை கூட செய்யலாம். ஏன்னா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ சண்டே டைம் ஈவினிங் டைம்லலாம் பசங்க வீட்டில் வ ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம இதை செய்து கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆயில் ஃபுட்டு குழந்தைங்களுக்கு நல்லது தானே. நம்ம தான் ஆயிலெலாம் ரொம்ப எடுத்துக்கக்கூடாது, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ஜாயிண்ட்டுக்கெலாம் அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆயிலெலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் ரொம்ப எடுத்துக்க மாட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா அளவாக தான் நான் பண்ணேன். மீதி வந்து இன்னொரு டிஷ் பண்ணேன். இந்த வா இந்த வாழைப்பூ இந்த வடை மாவு எடுத்து வச்சு அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு தனி வீடியோவாக நான் போடுறேன். அது உங்களுக்கு எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்ச டிஷ் அது. ஏன்னா வந்து எனக்கு லெஸ் ஆயில் மோர் டேஸ்ட் அந்த அளவில் பார்த்திங்கன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. நான் அது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங் ஷார்ட்ஸில் கூட நான் உங்களுக்கு போடுறேன். அப்புறம் நிறைய குக்கிங்லாம் நான் வீக்லி சண்டே சண்டே பார்த்தீங்கன்னா த்ரீ குக்கிங் த்ரீ டிப்ஸ் அந்த மாதிரி போடுறேன். நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி வேறு என்னென்ன டிஷ்ஷு உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுவுமே நான் செய்து போட ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு திருப்பதி அப்டேட்ஸ் எவ்ரி வெட்னஸ்டே வந்து நான் உங்களுக்கு திருப்பதி அப்டேட்ஸ் கொடுக்குறேன், அதையுமே பாருங்கள். வாழைப்பூ வடை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஓல்டு சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே இதை சஜஷன் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.